விளக்கேத்தும் எண்ணெய்னாலே
நக்ஷத்ரா.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகங்களுக்கு வந்து ஒரு இப்போ நீங்கள் வழிபாடே எடுத்தீங்கன்னா ஒருத்தர் போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் அந்த இடத்துக்கு போனால் தீர்வு வராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகம் யோக பலனில் இருக்கும். தேய்பிறை அஷ்டமிக்கு போனால் கடன் தீரும்னு சொல்லி பல பேர் போயிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆகலைனாலும் தேய்பிறை அஷ்டமிக்கு போனால் கல்யாணம் ஆயிரும்னு போகிறாங்க. பைரவர் வழிபாடு இது எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகுதுன்னா மேலும் மேலும் கடன் ஆகும் ஒரு சிலருக்கு. பல விதமான யோக பலன்களும் இருக்கு, பல விதமான தடைகளும் இருக்கு. நீங்க ஒரு ராகுகேது செவ்வா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது அந்த தசாபுத்தி காலங்கள் தான் அதோட வேலையை செய்யும். தசாபுத்தி காலங்கள் இல்லைன்னா அது வேலை செய்யாது. சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனாலும் ஏதோ ஒண்ணுக்காக, குடும்பத்துக்காகவோ கௌரவத்துக்காகவோ குழந்தைக்காகவோ லைஃப் ஓடிட்டு இருக்கும். அல்லது அங்க இருக்கிற சொத்துக்காகவோ எதுக்கோ ஒண்ணுக்கு அது பாட்டுக்கு அது பாண்டிங்க இழுத்துட்டு போயிட்டே இருக்கும் வைங்க வாழ்க்கையை. பாரம்பரிய கிரகமா அவன் சொந்த ஊரை விட்டு போவானா, சொந்த ஊரை விட்டு போக மாட்டானா? சொந்த ஊரை விட்டு போகாத பையனை கட்டிக்கிட்டு நீ பெங்களூர் வந்து வேலை பாருன்னா எப்படி வரும்? நம்ம பொண்ணை இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசு பொண்ணு இருக்குதுன்னா ஜாதகம் எடுக்கும்போது நீ வந்து ஏற்கனவே ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மாமா பையன் நல்ல வசதி வாய்ப்பு இருக்கான், வெளிநாட்டுல இருக்கான், அல்லது ஏதாவது ஜாப்ல இருக்கான், ஆனா முதல்ல கல்யாணம் ஆகி ஒரே மாசம் அந்த பொண்ணு இருக்க மாட்டேன்னு போயிடுச்சு, ரெண்டாம் தரமா கொடுக்குறீங்களான்னு கேட்பாங்க. எம்புலே ரெண்டாம் தரமா கேட்குறாங்களேன்னு சண்டைக்கு போவாங்க. ஆனா வாழை மரத்தை வெட்டினா அந்த தா தாரதோஷம் அழிஞ்சிடும்னு சொல்றாங்க. ஆனா வெட்ட வெட்ட தலையும் வாழை. வெட்டின உடனே பாத்தீங்கன்னா பக்கத்துல பக்க கண்ணு வரும். அப்போ அது தீர்றதா உருவாக்குறதா?
வணக்கம். இன்று நம்முடன் ஜோதிடர் மணிமேகலை அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஜோதிடத்துல வந்து எல்லாருக்குமான சிக்கல்களையும் எதிர்காலத்தையும் கணிக்கும் போது சில தடைகள், பிரச்சனை அப்படின்னு ஜோசியக்காரங்க சொல்றப்பதான் நமக்கு பக்குன்னு இருக்கு. அப்போ ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரியான பரிகாரங்கள் சொல்றாங்க. அப்போ அதில் இருக்கக்கூடிய கிளாரிட்டி என்ன மேம்?
பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகங்களுக்கு வந்து ஒரு இப்போ நீங்கள் வழிபாடே எடுத்தீங்கன்னா ஒருத்தர் போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் அந்த இடத்துக்கு போனால் தீர்வு வராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகம் யோக பலனில் இருக்கும். இதில் ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜாதகத்தில் இருக்கிற யோகாதிபதி அப்படிங்கிறத விட கரண கர்ணநாதன் இருக்காரு, யோகி இருக்காரு, அதாவது பர்த்தி யோகி இருக்காரு, கிழமைநாதன் வந்து வலுத்து இருக்கிறது இருக்குது, ராசி மண்டலத்துல பூர்வ புண்ணியாதிபதினு ஒரு இடத்துல தெய்வம் இருக்கக்கூடிய பாவம்னு ஒன்று இருக்கு. இத்தனை இடத்துல சாமி இருக்கு. அப்போ நம்ம அந்த சாமியை எப்படி செலக்ட் பண்ணணுங்கிறது பர்த்து ஜாதகத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இவங்க நம்ம ஒரு இந்த கோயிலுக்கு இவங்க போறாங்க, நம்ம ஃப்ரெண்டு போறாங்க, அங்கே நம்ம போனால் நமக்கும் அது நிவர்த்தி ஆயிரும். இப்போ தேய்பிறை அஷ்டமிக்கு போனால் கடன் தீரும்னு சொல்லி பல பேர் போயிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆகலைனாலும் தேய்பிறை அஷ்டமிக்கு போனால் கல்யாணம் ஆயிரும்னு போகிறாங்க. பைரவர் வழிபாடு இது எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகுதுன்னா மேலும் மேலும் கடன் ஆகும் ஒரு சிலருக்கு. அது எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகாது. ஜா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல விதமான யோக பலன்களும் இருக்குது, பல விதமான தடைகளும் இருக்குது.
இப்போ பரிகாரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ திருமணம் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேருக்கு தாமதமாகுது, திருமண தடையா இருக்கு. இப்போ திருமண தடைக்கான காரணம் என்ன, அதற்கான எக்ஸாக்ட் பரிகாரம் என்ன?
திருமண தடை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாகவே நம்ம எல்லாரும் பரவலாக தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் ராகுகேது செவ்வாய் தோஷம் தான். இது மெயினாக ராகுகேது ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் இருக்கிறது மட்டும்தான் தோஷம், வேறு எதுவுமே கிடையாது. செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டு இதெல்லாம் மேக்சிமம் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான அமைப்பை கொடுத்துருக்காங்க. இதை விட ஏழுல சனி இருந்தால் தாமத திருமணங்கிறான், ஏழுல சந்திரன் இருந்தால் பலதார யோகன்றான், ஏழுல சுக்கிரன் இருந்ததுன்னா வயசாகி தான் கல்யாணம் ஆகுங்கிறான், அல்லது வயதான கலத்திரம் அமையுங்கிறான். அப்போது எந்த கிரகம் அங்கே இருந்தால் நல்லது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஏழு எட்டு சுத்தம் அது ரொம்ப சிறப்புங்கிறாங்க. ஏழு எட்டு சுத்தமானவங்களுக்கு கல்யாணமே கூடாது. ஏதாவது ஒரு பாவி இருந்தால் கூட எந்த லவ் மேரேஜாவது ஆகும். ஆனால் எந்த கிரகமும் இல்லைன்னா ஏழு எட்டு சுத்தம்னா அது கழுவி கமுந்துற மாதிரி அங்கே யாருனாலையுமே ஒரு நெட்வொர்க்கு கிடைக்காது, ஒரு கலத்தரம் கொண்டுட்டு வர்றதுக்கு ஆப்ஷன் கிடைக்காது. இது அப்போ என்னதான் அதில் விஷயம் இருக்குது அப்படின்னா அதையும் தாண்டி பல விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. என்னென்னா நீங்கள் ஒரு ராகுகேது செவ்வா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது அந்த தசாபுத்தி காலங்கள் தான் அதோட வேலையை செய்யும். தசாபுத்தி காலங்கள் இல்லைன்னா அது வேலை செய்யாது. அப்போ நம்ம மற்ற நேரங்களில் அந்த ராகுகேது தோஷம் ராகுகேது தோஷம்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் இப்போ ராகுகேது தோஷங்கள் இருக்குது அப்படின்னா ராகு திசை நடக்கிறவங்க ராகு நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்கள இணைக்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் நம்ம மக்கள் எப்படின்னா ஜோதிடத்தில் எல்லாரும் ராகுகேது தோஷம் இருக்கு, இங்க ராகுகேது தோஷம் அவங்களே கழிச்சிடுறாங்க. அது அப்படி இல்லை. ராகுகேதுகள் வந்து ஒரு அற்புதமான ஒரு கிரகம். இப்போ உனக்கு அந்த நெட்வொர்க் வந்து உனக்கு தெரிஞ்ச சர்க்குலேஷன் இல்லை, உனக்கு அறிமுகமாகாத இடத்துல இருந்து ஒரு குடும்பத்தை சேர்த்து வைக்கிறது ராகுனால தான் முடியும். இன்னைக்கு ஆன்லைன் பூராமே ராகு தானே. அப்போ எங்கேயோ இருந்து நம்ம எங்கேயோ வந்து நம்ம இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கோம்னா ராகு கனெக்டிவிட்டி இல்லைன்னா பேச முடியாது. அப்போ பாரம்பரிய கிரகங்கள் சூரியன், இப்போ ஏழுல சூரியன் இருந்தா கொளுத்த கலத்திர தோஷம்ன்றான். ஏழு எட்டுல சூரியன் இருந்தா சூரிய செவ்வாயை விட சூரியன் இருந்தா அதை விட கலத்திர தோஷங்கிறான். கணவனை அது என்ன சொல்ல, இரு கதிர் கூடி எங்கு காலிலும் இளமையில் விதவென்றான், விதவைத்தன்மையே கொடுக்குங்கிறாங்க சூரியன். அப்போ எந்த கிரகமா இருந்தாலும் நம்ம ஜோதிடத்துல வந்து பாரம்பரியத்துல சொல்ற ரூல் வந்து பாத்தீங்கன்னா பாவிகள்னு சொல்றது நாலு பேர் தான். சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேதுகள். இந்த நாலு தான் பாவின்னே நம்ம சொல்றோம். ஆனா இவங்க நாலு பேர் இருக்காங்கன்னா கொஞ்சம் அந்த இடத்துல இப்ப சூரியன் செவ்வாயெல்லாம் இருக்குன்னா நம்ம ஆப்போசிட்ல குடும்பத்துல இருக்கிறவங்கள வந்து அந்த குடும்பத்துல அதிக நபர்கள் இல்லாத வீட்டை செலக்ட் பண்ணணும். இதுல பரிகாரமே அதுதான். இப்ப நம்ம கோயில்ல போய் ஒரு பரிகாரம் பண்றோம், செவ்வாய் தோஷம் இருக்கு வாழை மரத்தை வெட்டுறோம்னா எனக்கு வாழை மரம் வெட்டி ஆத்துல விட்டுட்டு நம்ம வாழை மரத்துக்கு தாலி கட்டிட்டு கல்யாணம் பண்ணலாங்கிறதுல மாற்று. அதாவது வாழை மரத்தை வெட்டினா அந்த தா தாரதோஷம் அழிஞ்சிருன்னு சொல்றாங்க. ஆனா வெட்ட வெட்ட தலையும் வாழை வெட்டின உடனே பாத்தீங்கன்னா பக்கத்துல பக்க கண்ணு வரும். அப்போ அது தீர்றதா உருவாக்குறதா?
அது உருவாக்குறது. அப்போ அந்த இடத்துல அந்த தோஷத்தை அது செய்யக்கூடாது. அப்போதைக்கு வேணா கல்யாணம் நடக்கும், ஆனா அதுக்கப்புறம் அது வந்து அந்த தோஷங்கள் ரிப்பீட் அடிக்கும். அது அதெல்லாம் பரிகாரம் அல்ல. அதை செய்யற முறைகள் இருந்துச்சு. ஆனா அது செய்யற முறைகள்னா எங்க குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, வாழை மரம் வே வச்சு அதுக்கு தாலி கட்டி அந்த வேறு வேறு வேரோட சேர்த்து எடுக்கணும்பாங்க அந்த கண்ணை. அதுக்கு தாலி கட்டி அதற்குண்டான மந்திர உச்சாரங்களை சொல்லி நம்ம ஆத்துல விடும்போது பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தம்பதிகள் குளிக்கும் போது அவங்க தலையில போய் அது படணும், அப்பதான் நிவர்த்தியும்பாரு. அப்ப அதை முழுமையா செய்யறதுக்கு இன்னைக்கு ஆளு இல்லை. அப்போ அந்த இடத்துல அந்த விஷயம் குறையுது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அப்போ ஜோதிடத்துல இதுக்கு மீறி ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குதுங்கிற ஒரு விஷயத்த நான் ஜோதிடத்துல வந்து நான் பாரம்பரியமா தான் பார்ப்பேன். சும்மா அந்த வாழ்வியல் பரிகாரங்கள்லாம் எடுக்க மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் இருந்ததுன்னா சொந்த வீடு இல்லாத பையன், சொந்த பந்தம் இல்லாத பையன், ஒரு நிலையான ஒரு இடத்துல வேலை பார்க்காத பையன். இப்போ இங்கே இன்னைக்கு நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னா நான் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேற ஊரில் இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த ஆன்லைன் சம்மந்தமான கம்யூனிகேஷன் சம்மந்தமான நெட்ஒர்க்கில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க இவங்க எல்லாமே இந்த ராகு கேதுக்கு உட்பட்டவங்க. அந்த மாதிரி பையனை செலக்ட் பண்ணுங்க. ஒரே இடத்துல அவன் இருக்கக்கூடாது, இருந்தாலும் அவனுக்கு பிரச்சனை. இந்த மாதிரி பையன். அப்போ செவ்வாய் இருக்குதுன்னா அந்த குடும்பத்தில் சண்டை கட்டுற ஆளுங்க இருக்கக்கூடாது. அப்போ அந்த வீடு ஏதாவது ஒரு குறையுள்ள வீடை பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. அவங்க பேசவே மாட்டாங்க, பேசுனா வம்பு, பேச ஆள் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு குடும்பமாக பார்த்து செலக்ட் பண்ணுங்க. பரிகாரங்களே நான் இப்படி தான் எடுப்பேன். அப்போ சனி இருக்கார் அப்படின்னா சனி வந்து இப்போ இப்போ ஒரு ஒரு இப்போ நீங்கள் நீங்கள் கலராக இருக்கீங்க, நீங்கள் நல்லா அம்சமாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டான கலத்திரம் வரும். சனி அமைஞ்சுன்னா ஒன்று குண்டாக இருக்கும் பொண்ணு, இல்லைன்னா ரொம்ப சின்ன குட்டி பொண்ணாக இருக்கும், கருப்பாக இருக்கும். அந் அந்த குணங்கள் வேறு. சனியில இருந்துருச்சுன்னா தர்மவான்பாங்க. அந்த புள்ள அவ்வளோ அருமையான புள்ளையா இருக்கும். ஆனால் அது கலர்லேயோ உடல்லையோ ஏதாவது ஒரு விஷயங்கள்ல அந்த பொண்ணை கழிக்கிற மாதிரி இருக்கும். அது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, இது சனி கொடுக்கும். இது வந்து அந்த குணங்கள், அந்த அந்த கிரகங்களுடைய காரக குணங்கள் என்னன்னு யாருமே தெரிஞ்சுக்கிறது இல்லை. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இப்போ சஷ்டாங்க தோஷம்னு ஒன்று வச்சு கழிக்கிறாங்க. நீங்கள் இது நிறைய மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது. அதாவது ஆறு எட்டா சந்திரன் இருந்தால் கல்யாணம் பண்ணக்கூடாது. இது சொல்லும் போதே அப்பா சந்த ராசி ரெண்டும் ஆறு எட்டு ஆகுது, இது கல்யாணம் பண்ணக்கூடாது. அப்படியெல்லாம் அல்ல, பண்ணலாம். பண்ணுனா ஒரு சிலர் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நான்கு ராசி இதுக்கு விதிவிலக்கு. இந்த விதிவிலக்கு விதிவிலக்க புரோக்கர்ஸ் ஆகட்டும், நம்ம குடும்பத்தில் கல்யாணம் பண்ணுறவங்களாகட்டும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஆறு எட்டா இருக்கு வேண்டாம், லக்னங்கள் ஆறு எட்டா இருக்கக்கூடாது, அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகும். ஆனால் ராசி ரெண்டும் ஆறு எட்டுன்னு கழிக்கிறாங்க இன்னைக்கு. அதல்ல. இன்னொன்று ரச்சு பொருத்தம், கைத்து பொருத்தம் மெயினாக பார்க்குறாங்க. இப்போ இந்த நாலு ராசி நான் சொன்னேன் இல்லையா சாஷ்டாங்கத்துக்கு, அதை முடிச்சிடலாம். இப்போ அதுக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா மேஷ ராசியும் விருச்சக ராசியும் ஆறு எட்டு, கொளுத்து ஆறு எட்டு. ஆனால் ஒரு பிறப்பும் ஒரு இறப்பும் சொல்லக்கூடிய வீடு அது ரெண்டும். அப்போ ஒரு லக்னத்தினுடைய சூட்சமங்களை விருச்சகம் வச்சிருக்கும், மேசத்தினுடைய சூட்சமங்களை விருச்சகம் வச்சிருக்கும். விருச்சகத்தினுடைய நம்மளோட போராடக்கூடிய தன்மையை மேஷம் வச்சிருக்கும். இது ரெண்டும் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறதுக்கு கஷ்டம். அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டாங்கன்னா அவங்கள ஜெயிக்க யாருனாலையும் முடியாது, கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி ஒரு பாண்டிங் அந்த ரெண்டு ராசிக்கு உண்டு. ஆனா ஆறு எட்டு வேண்டாம்பாங்க. இப்போ இது ரெண்டும் ஒரே வீடு இல்லையா, அதாவது செவ்வாயினுடைய வீடு. அதே மாதிரி ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் ஒரு காம்பினேஷன் இருக்கு. இதே மாதிரி மீனத்துக்கும் சிம்மத்துக்கும் பார்த்தீங்கன்னா ராஜ கிரகங்கள் ரெண்டுமே சூரியன் குரு. இதுக்கெல்லாம் சாஷ்டாங்கம் பேச வேண்டியதில்லை, ஏன்னா நட்பு, இதுக்கெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு நான்கு ராசிகள் அந்த அந்தந்த குணங்களோட ஒத்து இருக்கும். ஆனால் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனாலும் ஏதோ ஒன்றுக்காக, குடும்பத்துக்காகவோ கௌரவத்துக்காகவோ குழந்தைக்காகவோ லைஃப் ஓடிட்டு இருக்கும், அல்லது அங்கே இருக்கிற சொத்துக்காகவோ எதுக்கோ ஒன்றுக்கு அது பாட்டுக்கு அது பாண்டிங்கை இழுத்துட்டு போயிட்டே இருக்கும் வைங்க வாழ்க்கையை. இது ஒரு எல்லாருமே ஆறு எட்டு வேண்டாம் ஆறு எட்டு வேண்டான்னு பரிகாரங்கள் ஜோதிடத்தை ஜாதகத்தை எடுக்கும் போதே பயமா இருக்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பல கன்ஃபியூஷனை பல தோஷங்களை நம்மளா உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். இதுல ஒரு ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகம் எடுக்கும் போதே நமக்கு இப்போ நம்ம பொண்ணை இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசு பொண்ணு இருக்குதுன்னா ஜாதகம் எடுக்கும்போது நீ வந்து ஏற்கனவே ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மாமா பையன் நல்ல வசதி வாய்ப்பு இருக்கான், வெளிநாட்டில் இருக்கான் அல்லது ஏதாவது ஜாப்ல இருக்கான், ஆனால் முதல்ல கல்யாணம் ஆகி ஒரே மாதம் அந்த பொண்ணு இருக்க மாட்டேன்னு போயிடுச்சு, ரெண்டாம் தரமாக கொடுக்குறீங்களான்னு கேட்பாங்க. எம்புலே ரெண்டாம் தரமாக கேட்குறாங்களேன்னு சண்டைக்கு போவாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு செகண்ட் மேரேஜ் அமையுங்கிற விதி ஜாதகத்தில் இருக்கும். இல்லைன்னா தைரியமாக ஒருத்தன் வந்து நம்ம பிள்ளை ரெண்டாம் தரமாக கொடுன்னு கேட்க மாட்டான். அப்போ நம்ம ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கோ அந்த குருபலன் ஒன்று சொல்கிறாங்கல்ல, அதுதான். அப்போ அதற்கு தகுந்த ஜாதகம் அந்த பருவ காலத்தில் அவர்களை நோக்கி வரும். நம்ம தான் கெட்டிக்காரங்களாச்சே, எல்லாமே தெரிஞ்சவங்களாச்சு இல்லை. நான் இப்படி மாப்பிள்ளை பார்க்குறேன், இந்த மாதிரி ஒரு எய்மில் இருக்கேன், நான் இந்த ஊரில் செட்டில் ஆகலான்னு பார்க்குறேன், அப்படி தான் கேட்போம். அப்போது அது விதிக்கு புறம்பான ஒரு விஷயத்தை அது செய்யுது, அவ்வளவுதான். அப்போ ஜாதகம் எடுக்கும்போது பாரம்பரிய கிரகமாக அவன் சொந்த ஊரை விட்டு போவானா, சொந்த ஊரை விட்டு போக மாட்டானா? சொந்த ஊரை விட்டு போகாத பையனை கட்டிக்கிட்டு நீ பெங்களூர் வந்து வேலை பாருன்னா எப்படி வருவான்? வரமாட்டான். அவன் ரெண்டு மாதங்கிறது உங்களுக்கு சப்போர்ட்டாக பெங்களூர்ல வந்து இருப்பான், அப்புறம் போய் அவங்க ஊரில் படுத்துக்குவான். இதில் இதில் தான் நாங்கள் ஜோசியர் பத்து பொருத்தம் பார்த்தோம், எல்லாம் தான் பார்த்தோம். அந்த அந்த கிர அந்த கிரகங்களுடைய குணம் என்னங்கிறத மறந்துடுறாங்க. அடிப்படை அடிப்படை ஃபார்முலாவே தெரியறதில்ல யாருக்குமே. எடுத்தோடனே மேட்ரிமணி அப்படின்ற ஒரு விஷயமோ அல்லது அது சம்மந்தப்பட்ட ஆளுகளோ நீங்கள் அவங்கவுங்க தோதுக்கு அதை வளைக்கிறாங்களோ தவிர கிரகங்களுடைய குணம் என்னங்கிறது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. அது நானும் இப்போ ஒரே நட்சத்திரம் ஒரே நட்சத்திரத்தை வாழ்ந்தவங்க அறுபதாம் கல்யாணம்லாம் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க ஒரே நட்சத்திரம். இப்போ கைத்து பொருத்த வராது இல்லையா? எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி பையன் ஒன்று பொண்ணு ஒன்று பார்த்தாங்க, பேரன் பேத்தி எல்லாம் வந்துருச்சு, சொத்து சுகம் தோட்டங்காடோட இருக்காங்க அவங்க. நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி ஜோதிடத்துறையில நிறைய பேர் இருக்காங்க. இவங்க இவங்களுக்கு எப்படி அந்த கைத்து பொருத்தம் வந்து சரியா ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கும்போது அதையும் மீறி ஜோதிடத்துல அவங்களுடைய கிரகங்களினுடைய ஆட்சி வலு இதெல்லாம் இருக்குல்ல. அப்போ ஏதோ ஒண்ணுக்காக தன்னை அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றாங்களாங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ எதோடையும் கமிட் ஆகாதவங்க ஆளுக்கு ஒரு பக்கம் வேலை பார்க்குறவங்கள பிடிச்சி கட்டி வச்சிடணும். பாவகிரகங்கள் சுகஸ்தானத்துல உட்காந்துருச்சுன்னு வச்சுங்களேன், என்னதான் நீங்க நல்லதுன்னு போய் உட்காந்து பேசுனீங்க, விடிய விடிய பேசுனீங்க, வேலையாகாது. அப்போ அவங்களுக்குலாம் நீ ஒரு பக்கம் வேலை பாரு, நான் ஒரு பக்கம் வேலை பார்க்குறேன், ரெண்டு பேரும் வந்து சந்திக்கிறோமா, காலையில எழுந்திரிச்சு அவங்க அவங்க பாட்டுக்கு போயிடுறோமா, இப்படி இருக்கணும். அப்போ சொந்த பந்தத்தினோட டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லாமல் இருக்கணும். பரிகாரங்கள்ங்கிற ஒரு விஷயம் கோயிலுக்கு போகிறதுனாலயோ, நம்ம அது அதுக்கான நேர்த்திக்கடன்களை செஞ்சிடுறதுனாலயோ, இல்லை அதுக்கு என்ன எப்படி சொல்றது, அந்த கிரக காரகங்களை தப்பா வந்து நம்ம தோஷம்னு நினைச்சு பேசுறதுலையோ இந்த விஷயங்கள் சாட்டிஸ்ஃபைடே ஆகாது. முதல்ல அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சு அந்த கிரகங்கள்கிட்ட அனுமதி வாங்கி, அந்த கிரகங்கள்கிட்ட அனுமதி வாங்கினா அதற்கு தகுந்த ஊர்லேயோ அந்த தொழிலை செய்யற பையனையோ அந்த கர்மா கணக்கில் இருக்கணும் அவன். அப்ப அந்த கிரகம் உனக்கு எடுக்காது. இது முதல் தரமா நான் எடுக்கிற பரிகாரம். அதுக்கப்புறம் தான் கோவில் பரிகாரங்கள் எல்லாம் என்னுடைய இதுல. அப்ப நீங்க தார தோஷத்துக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா சிம்பிளா கல்யாணம் பண்ணலாமா இல்ல ஆடம்பரமா பண்ணலாமாங்கிற பல விஷயங்கள் ஜோதிடத்துல இருக்கு.
விளக்கேத்தும் எண்ணெய்னாலே
நக்ஷத்ரா.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.